முதல்ல ஒரு கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்றதுங்கிறது பூமியை சோதனை பண்ணி எந்த இடத்துல சுவாமி வரணும்னு பிரியப்படுதோ அதுக்குண்டான லட்சணம் இருக்கா, அதுக்குண்டான அளவுகள் இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு முதல்ல கோவில் கட்டணும். அந்த மாதிரி உங்களுடைய பெரியவங்க கோயிலை கட்டியிருக்காங்க. உங்க காலத்துல இந்த கோவில் கும்பாபிஷேகம் போன தடவை 4 கால பூஜை பண்ணி ஐயா பத்திரிக்கை காமிச்சாரு.
9.
2009 பண்ணியிருக்கிறீங்க. இப்போ வந்து ஒரு 2-3 வருஷம் எக்ஸ்ட்ராவே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
சாமி கத்தி
ஆமாங்க சாமி.
அதனால இந்த கும்பாபிஷேகம்,
அது இடையில இடையில அண்ணார் தான் சொல்லிட்டே இருந்தாரு, முடிங்கப்பா அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னு.
இந்த கும்பாபிஷேகங்கிற விஷயம் நம்ம ஒவ்வொரு வருஷா வருஷம் நம்மளை ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறோம்.
ஆசீர்வாதம் புண்ணியம் வந்துக்கோ.
வருஷா வருஷம் பிறந்தநாள் கொண்டாடுறோம், தீபாவளி கொண்டாடுறோம், பொங்கல் கொண்டாடுறோம், கல்யாண நாள் கொண்டாடுறோம். இதெல்லாம் நம்மளை நாம வருஷ ரீதியாக கொண்டாட்டம் அப்படிங்கக்கூடிய விஷயமே ஒரு புத்தாடை உடுத்திக்கிறது, ஒரு இனிப்பு சாப்பிட்றது, ஒரு கோவிலுக்கு போகிறது, பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது. இன்னைக்குள்ள பிள்ளைகள்லாம் தேட்டருக்கு பீச்சுக்கெல்லாம் போகிறது, இப்படியெல்லாம் இருக்காங்க இல்லையா? அப்போ இந்த கொண்டாட்டங்கள்ங்கிறது வந்து மனசுக்கு ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறது. ஏதோ கோபதாவோ சண்டை சச்சரவுன்னு வீட்டுக்குள்ளே இருப்போம். விசேஷ நாட்கள்லாம் எல்லாம் ஒன்று சேர்ந்துருவோம் இல்லையா? ஒரே வீட்டில் 4 பேர் இருந்தாலும் ஏதோ ஒரு கோபதாபத்தில் 2 நாள் பேசாமல் கொள்ளாமல் இருக்கலாம்.
எல்லாம் உடைக்கவே இல்லை.
ஆனால் ஒரு தீபாவளி பொங்கல்னா அதை கண்மேண்டு பண்ணுவோமா? அந்த நாளில் கொஞ்சம் நம்ம மனசுக்கு சந்தோஷமாக அதை ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறோம்.
நாங்கள் வாங்கி இங்கே வச்சு விட்டாங்க.
அது மாதிரி இந்த கோவில் அப்படின்னு எடுத்துட்டா நித்திய பூஜை டெய்லி வந்து இந்த கோவிலில் விளக்கேற்றணும், டெய்லி இந்த சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணணும், டெய்லி ஏதோ ஒரு நைவேத்தியம் பண்ணி இங்கே வரக்கூடிய காக்காய்க்கு சாப்பாடு போடணும்.
அது எதுக்குன்னு சொல்லணுமில்ல.
இது நித்திய பூஜை. சில கோவில்கள் குருக்கள் இல்லை, ஊருக்கு மொத்தமாக ஒரு பூசாரி வச்சுக்கிட்டு 4 கோயிலை பிடிச்சிட்டு இருப்போம். அதனால் அவர் வெள்ளி செவ்வாய் பௌர்ணமி அமாவாசை இப்படியெல்லாம் பூஜை பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கோவில்களில் இது நித்திய பூஜைன்னு எடுத்துக்கிறது. அடுத்ததாக காமிய பூஜை, நைமித்திய பூஜைன்னு 2 இருக்கு. அதில் நைமித்திய பூஜை அப்படிங்கக்கூடியது ஒவ்வொரு மாசப்பிறப்பு அன்னைக்கு நம்ம பூஜை பண்ணணும். ஒரு அமாவாசை அன்னைக்கு, ஒரு பௌர்ணமி அன்னைக்கு, ஒவ்வொரு வருஷமும் இந்த கும்பாபிஷேகம் பண்ற வருஷம் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க சாமிக்கு. நம்ம எப்படி ஒரு நட்சத்திரத்தை பிறந்த நாளாக கொண்டாடுறோமோ, ஒரு டேட் ஆஃப் பர்த்தை பிறந்த நாளாக கொண்டாடுறோமோ, அது மாதிரி நாம் என்ன கும்பாபிஷேகம் பண்ண எந்த நட்சத்திரத்தில் பண்ணியிருக்கோமோ அந்த மாதம் அந்த நட்சத்திரத்தில் ஒவ்வொரு வருஷமும் வருஷாபிஷேகம்னு கொண்டாடும்.
அது இல்லாமல் ஊர் திருவிழான்னு கொண்டாடுவோம் இல்லையா? ஒரு சில இடங்களில் சித்திரை திருவிழா பண்ணுவாங்க, சில இதில் வைகாசி பண்ணுவாங்க, சில இது பங்குனி பொங்கல் பண்ணுவாங்க, சில இதில் மாசி பச்சைன்னு பண்ணுவாங்க இல்லையா? ஒரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி. அது வந்து நைமித்திக பூஜை. நைமித்திக பூஜையும் எந்த இடத்துல சிறப்பாக நடக்குதோ அந்த கோயிலை வந்து சாமியை வேண்டிக்கிட்டா வேண்டிக்கிட்டது நடக்கும். அந்த சாமியுடைய சக்தியினால நம்ம ஒரு கல்யாணம் பண்ணிடணும், ஒரு குழந்தை பிறக்கணும், வம்ச அபிவிருத்தி ஆகணும், நம்ம வீடு கட்டணும், வாகனம் வாங்கணும், இதெல்லாம் நம்ம வேண்டிக்கிறோம் இல்லையா? இந்த வேண்டிக்கக்கூடிய விஷயங்களை சாமி நமக்கு செஞ்சு கொடுத்துச்சுன்னா அதுக்காக நம்ம சாமிக்கு வேண்டுதல் நிறைவேற்றுறோம். அந்த வேண்டுதல் நிறைவேற்றுறதுங்கிறது காமிய பூஜை அப்படின்னு பேர். இந்த நித்திய பூஜை, நைமித்திக பூஜை, காமிய பூஜை, இந்த பூஜையெல்லாம் செய்ய செய்ய தான் ஆலய அபிவிருத்தி. ஆலயம் அபிவிருத்தி ஆகும்போது தான் இந்த ஆலயத்தை குலதெய்வமாக கும்பிடக்கூடிய உங்களுக்கெல்லாம் குல அபிவிருத்தி உண்டாகும். குலம் அப்படின்னா என்ன? நாம இப்ப என்ன குலம் சொல்லியிருக்கோம். என்ன குலம்? வளையக்கார் குலம், பாலகோத்திரம். இந்த கோத்திரத்தையும் இந்த குலத்தையும் சேர்ந்த, இப்ப நம்ம பொண்ணு கொடுக்கும்போது எடுக்கும்போது ஏன் கோத்திரம் இதெல்லாம் எடுக்கிறோம்? பார்த்து மெதுவா. பரவாயில்ல. ஆகையினால நம்ம குல தர்மம்னு ஒண்ணு இருக்கு, குல தொழில்னு ஒண்ணு இருக்கு, குல தெய்வம்னு ஒண்ணு இருக்கு.
நமः சுகந்தாய நமः நமः ஞானாய நமः வைராகிய பத்மாய சர்வஸ்ய தேவதாய ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியாதனாய நமः அங்காள பரமேஸ்வரி மூர்த்தயே நமः.
இந்த மூணையும் நாம விடக்கூடாது. நம்ம இன்னைக்கெல்லாம் எத்தனையோ பேர் ஐடி போறோம், அத்தனை அதுக்கு போறோம் இதுக்கு போறோம்ன்றாங்க. ஆனா குலத்தொழில் வருஷத்துல ஒரு நாளாவது குலத்தொழிலை செய்யணும். வருஷத்துல ஒரு தடவை குலதெய்வத்தை கும்பிடணும்.
சூலம் புஷண்டி விக்கிரஹ
ஒரு தடவையாவது, ஒரு தடவைன்னா சாமி சொல்லிட்டாரு இந்த வருஷம் வந்துட்டு போயிட்டோம், நீ அடுத்த வருஷம் வந்தா போதும்னு நினைக்கக்கூடாது.
சர்வாங்கபூடாபரணா லீலாசுந்தரநாசியாசுந்தராம் தேவி மகாகாளிகா யாமஸ்தோத்திரந்தே ஹரோபயம் சங்கேதனம்.
சாமியை சொல்லிட்டு வந்துட்டார், பழனிலேருந்து ஒருத்தர் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பிட்டா போதும்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு அப்படின்னு இருந்தாரு.
ஓம் ஐம் ஐம் ஸ்ரீம் அங்காள பரமேஸ்வரி மூர்த்தயே வித்யாதேகாய நமः.
ரெகுலரா கும்பிடணும், ஆனா வருஷத்துக்கு ஒரு தடவையாவது கும்பிடணும்.
லீலாதேக கடே ஸ்ரீம் பத்ரீநாத விஞ்ஞான வைராகிய ஓம் மகாகர்ப்பூரஸ்வாமி கிருஷ்ண நமः.
அதனால அந்த குலத்தொழில் குல தெய்வம் இது ரெண்டையும் நாம எந்த அளவுக்கு காக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வம்சம் அபிவிருத்தியாகும், நம்ம குலப்பெயர் அபிவிருத்தியாகும்.
ஈசானமுத்ராய அங்குலிகமானமூர்த்தி கிரியாகுலாய பிரதட்சிண ஸ்ரீவிந்தஸ்ய
அதற்கான முன்னெடுப்புகள்ல முக்கியத்துவம் வாய்ந்தது ஆலயத்தை 12 வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்ணணும்.
ஓம்
ஏன்னா இன்னைக்கு குரு ஒரு இடத்துல இருக்காரு அப்படின்னா அந்த நேரத்துல கும்பாபிஷேகம் பண்ணியிருப்பாங்க.
மகா ஓம் சிவாய நமः.
இந்த கும்பாபிஷேகத்தினுடைய தொடர்ந்து ஒரு குரு ஒரு ரவுண்டு வர்றதுக்கு ஒரு ராசியில ஒரு வருஷம் இருப்பார், 12 வருஷம் 12 ராசியை கடந்து வருவார்.
கர்ப்பபுத்திராய நமः. வித்யாதேகாய நமः. வித்யாதேக கட்கேசாய கட்கே நமः. கட்கே சாய நமः. மகா சிம்மதேவதாசன சிம்மதேவதாभ्यो நமः. வடிவேலு தேவதாசன வடிவேலு தேவதாभ्यो நமः.
அப்படி வரும்போது 12 வருஷம் ஆயிருக்கு.
வடிவேலு தேவதாभ्यो நமः. பத்ரலிங்காய நமः.
அதுல ஆனானப்பட்ட குருவே ஒரு இடத்துல இருந்தா நல்லது செய்வார், ஒரு இடத்துல இருந்தா கெட்டது செய்வார்.
வித்யாதேகாய நமः. வித்யாதேகடே வந்து
5ல இருந்தா நல்லது செய்வார், 9ல இருந்தா பாக்கியத்தை கொடுப்பார், 8ல போனா கஷ்டத்தை கொடுப்பார், 10ல இருந்தா பதவியை பறிப்பார், 5ல இருந்தா பதவியை கொடுப்பார். இப்படி எல்லாம் இருக்கு. இதே குலதெய்வம் அப்படிங்கிற மாதிரி தான் சூரியன் என்ன பண்றாரு, இந்த மாசம் சுட்டு எரிக்குது. ஏதோ நேற்று பாலாலயம் பண்றதுக்காக மழை பெஞ்சிருக்குன்னு நினைச்சேன். நம்மளாம் குழு குழுன்னு இருக்கணும், இல்லைன்னா வெக்க இங்கே உட்கார முடியாது இல்லையா? கதவை பூட்டி வச்சுட்டு திறந்தோம்னா உள்ளுக்குள்ளே இருந்து ஆவி வருது. அப்போ இந்த என்னன்னா சூரியனே இந்த மாசத்துல எவ்வளோ பிரைட்டா இருக்கார். இதே ஐப்பசி கார்த்திகையில சூரியன் மாற போதா? சூரியன்லாம் மாறல, சூரியன் அதே வெளிச்சத்தையும் அதே விஷயத்தையும் தான் கொடுக்கிறார். ஆனா பூமி பக்கத்துல வரும்போது அதிக வெளிச்சமும் அதிக வெக்கையும், கொஞ்சம் தூரத்துல வரும்போது கொஞ்சம் குறைவாகவும் இருக்கு.
ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தகிட்டதோம் தகதகிட்டதோம் திருகுதகிடதிமிகிட்டதோம் ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தகிட்டதோம் தகதகிட்டதோம் திருகுதகிடதிமிகிட்டதோம் ஜகதோம் ததிம் ஜகதோம் ததிம் ஜகதோம் ததிம் ஜகதோம் ததிம் தகதீம் தகணம் தகமதரி தோம் ததோம் தன ததீம் ததீம் ஜனு ததீம் ததீம் தன ததீம் ததீம் ரிசனி சரி சனி சரி சனி சரி சனி சரி சனி தகிட திமித ஜனு ததிமித ஜனு ஜனு ஜகதோம் த ஜகதோம் ததகுதிகு ஜகதோம் த ஜகதோம் ததகுதிகு தான தீம் ததீம் தனதோம் தனான தான தீம் ததீம் தனதோம் தனான ஜகதோம் த ஜகதோம் ததகுதிகு ஜகதோம் த ஜகதோம் ததகுதிகு தான தீம் ததீம் தனதோம் தனான தான தீம் ததீம் தனதோம் தனான ஜனுதீம் ஜம் தனம் தனம் தம் த ஜனுதீம் ஜம் தனம் தனம் தம் த ஜனுதீம் தீம் த ஜனுதீம் தீம் த ஜனுத திமித ஜனுத திமித ஜனு ஜனுதீம்.
இப்போ பூர்ணாகுதி பிரார்த்தனை பண்ணிட்டு பூர்ணாகுதி பண்ணிட்டு இந்த சக்தியெல்லாம் ஒன்னா சேர்த்தி கலசத்துல கொண்டு போய் சேர்த்தி இந்த கலசத்துல இருக்கக்கூடிய சக்தியை கண்ணாடி ரூபமா அம்பால நம்ம கொண்டு வர போறோம். எல்லாரும் நல்லா பிரார்த்தனை பண்ணிங்க.
சண்டை அலங்கரி தண்டை பயங்கரி அண்ட சராசரியானவளே. கண்டம் கலங்கிட பிண்டம் நடுங்கிட குண்டலி குருதியில் நின்றவளே. கண்டவர் கண்டிலர் கண்டவர் விண்டிலர் உன்னொரு ரூபம் கொண்டவளே. திரிசூலாயுதம் எரிதணலாகிட வெறி கொண்டு வாசிங்க வாகினியே. பைரவி பஞ்சமி பஞ்சனி கர்த்தனி வைரவி மண்டலி நீலினியே. பொடிபட பாதமும் சடைமுடி சாம்பலும் எலும்பினில் மாலையும் பூண்டவளே. உடையொரு வாளினை உருவிய போர்க்கரம் உடலை துண்டாடிய சூலினியே. ருத்திர தாண்டவி ரூப கொடும்பினி கெடும் வகை வென்ற காளினியே. காளினியே பத்ரகாளினியே.